அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு மார்வாரி ஆண் குதிரை, கிட்டத்தட்ட ஒரு 62 இன்ச் உயரம் இருக்குது. ரெண்டு கால் வெள்ளை குமயத்தில் அருமையான கழுத்து, அருமையான ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய மார்வாரி ஆண் குதிரை வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குது. வட இந்தியாவில் இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. ஏற்கனவே ரெண்டு குதிரைங்க வந்து இங்கேருந்து எடுத்திருக்கோம். இந்த குதிரைங்க பார்த்திங்கன்னா மார்வாரி குதிரைகளில் ரெண்டு பல்லில் இந்த அளவுக்கு வந்து ஓடக்கூடிய குதிரைகள் வந்து மிக குறைவு தான். நல்ல தொழிலும் இருக்கக்கூடிய ஒரு மார்வாரி ஆண்குட்டி. தேவைப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தரமான குதிரைகளை வந்து நம்ம தொடர்ந்து தமிழகத்துக்கு எடுத்துகிட்டு வந்துகிட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.